எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
ஓம் தீபலக்ஷ்மியே போற்றி, ஓம் திருமகளே போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி, ஓம் தனலக்ஷ்மியே போற்றி, ஓம் தானியலக்ஷ்மியே போற்றி, ஓம் அஷ்டலக்ஷ்மியே போற்றி. விளக்கு எடுத்து மாடத்தில் வச்சுட்டு வேலையை பார்ப்போமா?
ஓய் பப்பரமிட்டா.
என்னடா?
என்னடாவா? இங்க பாரு, தாலி கட்டுனா என்ன என்னன்னு சொல்லி கூப்பிடுவேன்னு சொன்னேன்.
சரிங்க மாமா. என்னங்க மாமா?
ஆ, அப்படி மரியாதையா கூப்பிட்டு பழகு. என்ன பண்ணிட்டு இருக்க?
பார்த்தா எப்படி தெரியுது?
பார்த்தா எப்படி எப்படியோ தெரியுது. எங்க அம்மா தானே இதெல்லாம் பண்ணுவாங்க, நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு தான் கேக்குறேன்.
ஆ, அத்தைக்கு இன்னைக்கு பண்ண முடியல, அதனால நான் பண்றேன்.
ஓஹோ சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஏதோ ஜோதிலட்சுமி விஜயலட்சுமின்னு ஏதோ சினிமா நடிகைங்க பேரெல்லாம் சொல்லிட்டு இருந்த, எல்லாம் எதுக்கு?
தாடா, உனக்கு இப்போ என்ன வேணும்? எதுக்கு என்கிட்ட வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்க?
ஆ, இழுக்கிறாங்க வம்பு. எனக்கு வேற வேலை இல்லை பாரு. உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், உனக்கு ஒன்று கொடுக்கணும்னு தான் உன்னை பார்க்க வந்தேன்.
ஐ அப்படியா, என்னது?
இப்போ மட்டும் பல்ல காட்டு, விளக்கு எடுத்தாங்க மாடத்துல வச்சுட்டு வா.
எங்க வர?
உள்ள வாடி, எல்லாம் தெரியாத மாதிரியே கேப்பா.
சரி போ, வரேன். இரு, இந்த சாமியை கும்பிட்டுட்டு போ.
சாமி கும்பிடுற மூட்ல எல்லாம் இல்ல, நீ வா, சீக்கிரம் வா.
பூஜை ரூம்ல இருக்கிறது என்ன சாமின்னு மறந்துட்டு பேசுற.
என்னடி சொல்ல வர? எதையாவது ஒழுங்கா நேரா சொல்றியா என்னைக்காவது?
நம்ம கொலசாமி கருப்பசாமி, அவர் முன்னாடி வந்து நின்றுட்டு கும்பிடாம போகக்கூடாது. உட்காந்து கும்பிடு. தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனை நல்லபடியாக நடத்தி கொடுங்கய்யா கருப்பசாமின்னு நான் சாமி கும்பிட்டு இருந்தேன். கருப்பசாமி நல்லபடியாக நடத்தி கொடுத்துட்டாரு. அதான் இன்னைக்கு விளக்கு பூஜை பண்ணலான்னு பார்த்தேன்.
நடத்தி கொடுத்தது என் அண்ணன்.
ஆ, அதுக்காக புத்தூரில் இருக்கிற அந்த பொண்ணுக்கு கருப்பசாமியே இறங்கி வருவாரோ? யாரையாவது தான் அவர் சார்பில் அனுப்பி வைப்பாரு. இப்போ மாம்சம் அனுப்பி வச்சிருக்காரு. சும்மா நல்ல நாட்டியம் பேசிக்கிட்டே இருக்காம கும்பிட்டுட்டு போ.
ஐயா கருப்பசாமி, என் பொண்டாட்டிக்கு கொஞ்சம் நல்ல பத்தியே குடியா. கும்பிட்டுட்டேன் போதுமாடி.
நான்லாம் உனக்கு பொண்டாட்டியை கிடைச்சதுக்கு நீ அவருக்கு தனியாக ஒரு கோயிலே கட்டணும் பார்த்துக்கோ.
கட்டிடுவோம் கட்டிடுவோம், நீ முதல்ல எடுத்து வச்சுட்டு வா.
சரி போ, வாரேன். சாமியை கும்பிடுன்னா சாமியை மட்டும்தான் கும்பிடுவான். ஒரு திருநார் பூசுறது கிடையாது, ஒன்றும் கிடையாது. போ வாரேன். எதுக்கு கூப்பிடுறான்? சரி போய் என்னன்னு கேட்போம், அப்புறம் அதுக்கு ஒருக்க பொங்குவான். என்ன முத்து, எதுக்காக கூப்பிட்ட? என்ன சொல்லு.
சொல்றேன். அம்மா, நான் கட்டின தாலி எங்க?
அதை என்ன நேரம் வெளியே போட்டுக்கிட்டேவா தெரிவாங்க? உள்ள போட்டு வச்சிருக்கேன்.
உள்ளன்னா எதுக்குள்ள?
ஏ எருமை ஜாக்கெட்டுக்குள்ள இருக்குடா.
அது எதுக்கு அங்க போட்டு வச்சிருக்க? எடுத்து வெளியே போட்டு, நான் பார்க்கணும்.
ஏய் இங்க பாரு, தாலியெல்லாம் எடுத்து வெளியே போடக்கூடாது. அது எப்பவுமே உள்ளுக்குள்ள தான் பத்திரமா இருக்கணும்.
இதோ பாரு, நான் கட்டின தாலி அது பத்திரமா இருக்கான்னு நான் பார்க்கணும். இப்ப நீ எடுத்து வெளியே போடுறியா இல்ல நான் உள்ள வந்து பார்க்கவா?
என்னது,
இப்போ நீ எடுத்து வெளியே போடுறியா இல்லை நான் உள்ள வந்து பார்க்கவாடி?
அடே முத்து மாமா, நீ என்ன பேசுற?
தமிழ்ல தானே பேசுறேன்.
இப்படியெல்லாம் பேச தெரியுமா உனக்கு?
இதுக்கு மேலையும் பேசுவேன். இப்போ எடுத்து வெளியே போடுறியா எப்படி?
பத்திரமா வச்சிருக்கேன்டா, கொண்டே அடகு கடையில் வச்சுட்டேன்னு நினைச்சியோ?
பத்திரமா இருக்கா இல்லையாங்கிறத நான் பார்க்கணும். எடுத்து வெளியே போடு.
திமிரு பிடிச்ச மாடு இந்த இருக்கு, பாத்துக்கோ.
ம், வெரி குட். என்னோட சொத்து பத்திரமா இருக்கா இல்லையான்னு அப்பக்கப்ப செக் பண்ணிக்கணும்ல, அதான் கூப்பிட்டு வெரிஃபை பண்ணேன். உன்னையில நம்பவே முடியாதுடி.
ஏய் கையெடு.
ஏய் கையெடு.
நீ முதல்ல கையெடு.
நீ என் கையை விடு முதல்ல.
முத்து இங்க பாரு, வேண்டாம் வம்பா போகும், கையெடு. என்ன ஆச்சு உனக்கு? எப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க? இப்படிலாம் பேச தெரியுமா என்ன உனக்கு?
ஏன் பேச மாட்டேனா? பேச தெரியாதா?
உனக்கு என்கிட்ட வம்பு பண்ணி சண்டை போட்டு தானடா பழக்கம்.
சண்டை போடவும் தெரியும், சமாதானம் பண்ணவும் தெரியும். ஆ.
நானும் கம்பந்தான் கொஞ்சம் போது.
டேய் போதும் நீ கொஞ்சினது. மாமா சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? என்ன மாமாவா தாத்தாவாக்கலான்னு பார்க்குறியா? சிரிக்கிற படவா, அப்ப அதான் பிளானா? இன்னும் நிறைய வேலை இருக்கு மிஸ்டர் முத்துக்காளை. முதல்ல டிகிரியை முடிங்க, அதுக்கப்புறம் லோன் வாங்கணும், பண்ணையை பெருசாக்கணும், பிஸ்னஸ்மேன் ஆகணும், கார் வாங்கணும், அந்த காரில் என்னை உட்கார வச்சு கூட்டிகிட்டு போகணும். அதுக்கப்புறம் தான் இல்லை என்ன? சிரிச்சு சிரிச்சு மயக்கு. சரி எதுக்கு கூப்பிட்ட சொல்லு? இதுக்கு தான் கூப்பிட்டியா?
இல்ல.
அப்புறம் வேற எதுக்கு கூப்பிட்ட?
நீ கண்ணை மூடு சொல்றேன்.
கண்ணை மூடுனா என்னை களவான்ட்டு போயிடுவேன், அதெல்லாம் மூட மாட்டேன். நீ என்னன்னு சொல்லு சும்மா.
சரி அப்போ என் கையவாது விடு.
ஆஹா விட மாட்டேன். உன் கை இன்னைக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்குது, விட மாட்டேன்.
ஏன் ஒன்றும் பண்ண மாட்டேன்டி, விடு.
நம்பலாமா?
நம்பலாண்டி, கையை விடு.
ம். என்ன வச்சிருக்க? என்ன செய்ய போற?
பின்னாடி வச்சிருக்கேன். இந்தா.
ஏய் இது எங்க அண்ணே எனக்கு மொதல் மாச சம்பளத்துல வாங்கி கொடுத்தது தானே?
ஆமா.
என் மாடு இத்தனை நாளா ஒளிச்சு வச்சிருந்தேலடா, இப்போ எப்படி கொடுக்க மனசு வந்துச்சு உனக்கு?
நீ தானே முன்னாடி இருந்து ரொம்ப நாளா சொல்லிட்டே இருந்த, எனக்காக ஏதாவது நீ செய்றியா, எனக்காக ஏதாவது வாங்கி கொடுக்குறியான்னு. அதான் என் சம்பளத்துல உனக்கு ஃபர்ஸ்ட் சேலை எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உன் அண்ணன் வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸை உன்னை போட விடலான்னு தான் அன்னைக்கு எடுத்து ஒளிச்சு வச்சுட்டேன்.
அப்புறம் இப்போ கொடுக்குற?
நான் வாங்கி கொடுத்த சேலையை தான் நீ கட்டிட்டேல.
ஆ சரி, அதுக்கு?
இனிமேல் நீ உன் அண்ணன் வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கோ.
ஓஹோ, நீ தான் எனக்கு முதல்ல செய்யணும்னு நினைச்சியா? அதுக்கு தான் எடுத்து ஒளிச்சு வச்சியா?
ம்.
எங்கடா கொண்டு போய் ஒளிச்சு வச்சிருந்த? நானும் வீடு முழுக்க தேடி பார்த்துட்டேன், அங்க வீட்லயும் தேடி பார்த்துட்டேன், எங்கேயுமே இல்ல.
நான் தான் சொன்னேன்ல, நீ எங்க தேடினாலும் உனக்கு கிடைக்காதுன்னு.
அதான்டா எங்க வச்சிருந்த?
அது சீக்ரெட், சொல்ல மாட்டேன்.
முத்து சொல்லுடா, நான் வீடு முழுக்க எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தேன், ஆனா கிடைக்கவே இல்லை. இப்ப கொண்டு வந்து நீட்டுற, எங்க வச்சிருந்த சொல்லு.
சில சீக்ரெட்ஸ் எல்லாம் சீக்ரெட்ஸாவே இருந்தா தான் அது நல்லா இருக்கும். நாளை எனக்கு மறுபடியும் ஏதாவது ஒன்று ஒளிச்சு வைக்கிறதுக்கு ஒரு சீக்ரெட் பிளேஸ் தேவையில்ல.
அப்படி எங்க கொண்டு போய் வச்சிருந்த? நானும் எல்லா இடத்துலயும் தேடினேன்.
அதான் சீக்ரெட்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன சும்மா நொய் நொயின்னுட்டு இருக்க? இந்தா வாங்கிக்கோ, போட்டுக்கோ.
ஆ சரி, நாளைக்கே நான் போட்டுக்கிடுவேன். எங்க அண்ணன் பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவான்.
நானும் தான் இருந்தவாள் சந்தோஷப்படுவேன்.
எப்பா நீ சந்தோஷமே பட வேண்டாம், கையெடு. முதல்ல முதல்ல டிகிரி ஹோல்டர் ஆகுங்க, அதுக்கப்புறம் அப்பா வாகலாம். மாமா சொன்ன மாதிரி கையெடு கையெடு. சொந்த செலவுல தாலியை வாங்கி கொடுத்ததுல இருந்து நில கொள்ளாம சுத்திக்கிட்டு இருக்கான். கையெடுறா.
பே, ரொம்ப பண்ணாத என்ன. இப்ப பெரிய உலக அழகி இவளையே நாங்க சுத்தி சுத்தி வந்து அப்படியே அப்பா வாங்குறதுக்கு ட்ரை பண்றோமா. ஆளும் மூஞ்சியும் முள்ளியும் பாரு, பொடி அங்கிட்டு
எங்க அண்ணன் வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸு வளையல் எல்லாத்தையும் நாளைக்கு நான் போடுவேன்ல. லோ லோ.
போட்டுக்கப்ப.
எங்கள் அண்ணன் வாங்கி கொடுத்த கிளிப்பை வச்சு தான் நான் தலை பின்னுவேன்ல. லோ லோ. எங்கள் அண்ணன் வாங்கி கொடுத்த ஸ்டிக்கர் போட்டு தான் வைப்பேன்ல. Low low.
ஏய் கடுப்பேத்தாம போயிருடி.
கடுப்பா இருக்கா? ஏண்டா எனக்கு முத்தம் கொடுக்க சொன்னா அந்த முத்தத்தை கொண்டு போய் மாமாவுக்கு கொடுத்துருக்கியே, உன்னையெல்லாம் என்ன பண்றது?
நான் உனக்கு தாண்டி முத்தம் கொடுக்க வந்தேன், சரியான ஆளு, நீ குனிஞ்சுக்கிட்ட, அதனால எங்க அப்பாவுக்கு அந்த முத்தம் போயிடுச்சு.
முத்தம் கொடுக்கறதெல்லாம் ஒரு தனி கலை முத்து மாமா, அதெல்லாம் தப்பாம கரெக்டாக குறிப்பாத்து கொடுக்கணும்.
ஆமா, இவ பெரிய சகலகலா வள்ளி.
ஆமாடா, நான் சகலகலா வள்ளி தான். இந்த பைய இப்படி கீழே வச்சுட்டு
கொஞ்சம் இன்பம் போல் வேறு ஏது?
முதல்ல முத்தம் கொடுக்க வரும்போது ஆப்போசிட்டில் இருக்கிற ஆப்ஜெக்டை அந்த பக்கம் இந்த பக்கம் நகராமல் இந்த மாதிரி கையை வச்சு அழுத்தி பிடிச்சுக்கணும். பிடிச்சுக்கிடணுமா?
ம்
அப்போ தான் கிஸ் மிஸ் ஆகாது.
ம் அப்புறம்
அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஐ டு ஐ க்ளோஸாக பார்க்கணும். எப்படி பார்க்கணும்?
க்ளோஸாக பார்க்கணும்.
க்ளோஸாக பார்க்கணும். பார்க்குறியா?
ம் பார்க்குறேன். அப்புறம் என்ன பண்ணணும்?
அப்புறம் என் கையை வச்சு உன் கண்ணத்தை பிடிச்சிருக்கனா?
ம் ஆமாம்.
அந்த கையை வச்சு உன் கண்ணத்தை இப்படி கொஞ்சமாக பிச்சு இப்படி என் வாயில போட்டு போய்கிட்டே இருக்கணும்.
ஏய் ஏ பப்பரமிட்டா, என்னடி இப்படி ஏமாத்திட்டு போயிட்ட?
ஆ பின்ன என்ன நினைச்ச? உனக்கு உட்காந்து முத்தம் கொடுத்துக்கிட்டு இருப்பேன்னு நினைச்சியோ?
ஏய் இதெல்லாம் ரொம்ப அநியாயம்டி.
நியாய அநியாயத்தை பத்தியெல்லாம் டிகிரி முடிச்சுட்டு அப்புறம் பேசிக்கலாம்.
யாரும் இந்த வாழ் பப்பரமிட்டா நீ மட்டும் என் கையில கிடைச்சேன்னு வை.
சிக்க மாட்டேனே, சித்தா பறந்துருவேன்.
பப்பரமேட்டா.
கொண்டுட்டாத, நீ என்னன்னு கொண்டுட்டுனாலும் வேலைக்கு ஆகாது.
ஷி, ஒரு பச்சை பிள்ளைய ஏமாத்திட்டு போயிட்டான். ஆமா அண்ணாச்சி, ஒரு ஈஸி ஒன்று போடணும். ம் ஆமா ஆமா ஆமா, அந்த பத்திரத்துக்கு தான். டிகிரி முடிச்ச கையோட லோனுக்கு அப்ளை பண்றாப்புல பார்க்கணும். இல்லை இல்லை, லோனுக்குலாம் நீங்கள் ஏற்பாடு பண்ண வேண்டாம். மருமகன் பேங்க்ல பெரிய உத்தியோகத்தில் தான் இருக்காரு, நான் அவர்கிட்ட சொல்லி பார்த்துக்குவேன். ஆமாம் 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 அண்ணாச்சி, நீங்கள் இதை மட்டும் முடிச்சு கொடுங்க போதும். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வேலையை ஆரம்பிச்சிருங்க. ஆமாம், நான் ஜெராக்ஸ் உங்கள் அசிஸ்டன்ட் கிட்ட கொடுத்து வச்சிருக்கேன், வாங்கிக்கோங்க ஆஃபீஸ் போனதும். ம் ம் ஒரிஜினல் என்கிட்ட தான் இருக்குது, நீங்கள் எப்போ கேட்குறீங்களோ கொண்டு வந்து தர்றேன். சரி ஓகே. ஆ ஓகே அண்ணாச்சி, ஓகே. சரி வச்சிரட்டா? டேய் மாமா, உங்கள் அப்பா இந்நேரம் சாப்பிட வருவார்ல, அவருக்கு ஒரு ஃபோனை போட்டு கடைக்கு வந்து என்னை பார்க்க சொல்லு. மாமா, அப்பா இப்போ தோட்டத்துக்கெல்லாம் ஃபோன் எடுத்துட்டு போறது இல்லை மாமா, பம்பு செட்டு தண்ணிக்குள்ள ஃபோன் விழுந்துருச்சு. அது சரி, உங்க அப்பனுக்கு என்னத்தை தான் பத்திரமா வச்சுக்கிட தெரியும். சரி, உங்க அம்மாளுக்கு ஒரு ஃபோனை போடு, போட்டு உங்க அப்பா சாப்பிட வரவும் இங்க கடைக்கு வந்து என்னை பார்க்க சொல்லு. ஆ சரிங்க மாமா.
என்னைய பிள்ளை
ஏம்மா, அப்பா சாப்பிட வந்துட்டாரா?
நான் வரலையாடா குமாரு.
சரி, நீ என்னம்மா செஞ்சுக்கிட்டு இருக்க?
சோறை வடிய வச்சிருந்தேன், இப்பதான் நிமித்து வச்சுட்டு உனக்கு ஒரு டிஃபன் பாக்ஸ்ல போட்டு எடுத்துட்டு வரலான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், நீயே போன் பண்ணிட்ட.
இந்தா உங்க அண்ணன் அப்பாவை வர சொல்றாரு, சாப்பிட இப்ப வருவார்ல, வந்தா உடனே கடைக்கு வர சொல்லு அப்பாவை.
எங்க அண்ணன் சொன்னாரா?
ஆமாம்மா, உங்க அண்ணன் தான் சொன்னாரு, அப்பா வந்ததும் உடனே வந்து மாமாவை பார்க்க சொல்லு.
என்ன மாமியா?
ஆமா, என்னன்னு நான் கேட்டா உங்க அண்ணன் அதை சொல்லிட்டு தான் மறுவேளை பாப்பாரு. எம்மா நான் சொன்னதை செய்யுமா, அப்பா வந்ததும் உடனே கடைக்கு வர சொல்லுமா.
சரியா சரியா கண்ணு, சரி
வைக்கிறேன், எனக்கு இப்பெல்லாம் சாப்பாடு வேண்டாம், நான் சாயங்காலமா சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு பசிக்கல.
சரியா பிள்ளை, சரி சாயங்காலம் போல கொண்டு வரேன்.
கோமதி, பார்வதி, என் தங்கச்சி எங்க?
எப்ப வாங்கப்பா, இப்பதான் அத்தை செத்த நேரம் படுக்க போறேன்னு போனாங்க.
சாப்பிட்டு தானே செத்த நேரம் படுப்பா, இந்நேரத்துல என்ன சாப்பிட்டாலும் அதுக்குள்ள என்ன?
இல்லப்பா இன்னும் சாப்பிடல, பிறகாட்டி சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு இப்பதான் படுக்க போனாங்க. எப்ப நீங்க சாப்பிட்றீங்களா? உங்களுக்கு கொஞ்சம் சோறு போட்டு எடுத்துட்டு வரட்டா?
வேண்டாம் வேண்டாம், இன்னைக்கு மரகதம் வெள்ளைப்பூடு குழம்பு வச்சிருக்கா, நான் அங்க சாப்பிட போறேன்.
வெள்ளைப்பூடு குழம்பா? மைனி வெள்ளைப்பூடு குழம்பா வச்சிருக்கு. ஏப்பா பாப்பாளுக்கு ஒரு தூக்குவாளியில கொஞ்சம் ஊற்றி கொண்டு போய் கொடுக்கணும், அன்னைக்கே சொல்லிக்கிட்டு இருந்தா வெள்ளைப்பூடு குழம்பு வச்சா கொஞ்சம் கொண்டு வாங்கன்னு.
தூக்குவாளியில ஊத்தி கொடுத்தா இப்பத்தேன் பாப்பா வீட்டுல கொண்டு போய் கொடுத்துட்டு வாரேன்.
கொடுத்தாச்சா? அப்ப சரி. மாமா உங்களுக்கு ஒரு டம்ளர்ல ரசம் மட்டும் வேணா ஊற்றி கொண்டு வந்து தரட்டுமா, குடிக்கிறீங்களா?
எனக்கு வேண்டாம் தா, நான் அங்க பாத்துக்கிறேன். இந்த மருமப்பிள்ள வந்துட்டாரு, என்ன ஏதுன்னு அவரை கவனி. பார்வதி, கையை காலை கழுவிட்டு வாரேன், சோத்த போடு.
ஏங்க உங்களை எங்க அண்ணன் கடைக்கு வர சொன்னாரு.
என்னவா?
என்னன்னு தெரியலங்க, குமார் போன் போட்டு சொன்னான், அப்பா வந்ததும் கடைக்கு வர சொல்லுமா, மாமா பேசணும்னாருன்னு.
ஏன் இந்த அடுத்த வீட்டுல தானே இருக்காரு உங்க அண்ணன், இங்க வந்து பேச மாட்டாராமா? இல்ல இங்க இருக்கும்போது என்னை கூப்பிட்டு விட மாட்டாருமா? அங்க கடைக்கு தான் போய் நான் என்னன்னு கேட்கணுமோ?
ஏங்க போய் என்னன்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டு வந்துருங்க.
ஆ நான் என்ன அவர் வேலைக்கு வச்சிருக்கிற ஆளா? அவர் கூப்பிட்டு விடவும் என்னங்க மாப்பிள்ள, என்ன விஷயம் மாப்பிள்ள, சொல்லுங்க மாப்பிள்ள அப்படின்னு கேட்கணுமோ? சோத்த போடு, சோத்த போடு, எனக்கு அந்த தோட்டத்துல வேலை நிறைய கிடக்கு, மொட்டெல்லாம் மலர்றதுக்கு முன்னாடி மல்லிகை பூவை பறிச்சாகணும், போடு சோத்த.
ஏங்க எங்க அண்ணன் கூப்பிட்டு விட்டுருக்காருங்க, போய் என்னன்னு கேட்டுட்டு வந்துருங்க ஒரு வார்த்தை.
இங்க பாரு, நான் ஒன்னும் உங்க அண்ணன் வச்ச ஆளு கிடையாது. அவர் கூப்பிட்டு விட்ட உடனே போய் என்னன்னு கேட்கறதுக்கு. உனக்கு அவ்வளவு அக்கறை இருந்தா நீ போய் என்னன்னு கேட்டுட்டு வா. நான் கையை காலம் கழுவிட்டு சாப்பிட உட்காந்துருக்கேன். சட்டு புட்டுன்னு காட்டுட்டு வந்து சோத்த போடு.
ஏங்க
போடி.
இங்க பாருங்கப்பா.
இந்தாத்தா பார்வதி, நீ போய் உங்க அண்ணன் கிட்ட போய் என்னன்னு கேட்டுட்டு வா போ.
எப்பா இவரை தான்ப்பா வர சொல்லியிருக்காரு அண்ணே. இப்ப நான் போய் கேட்டா என்னை வைவா இருப்பா.
நான் சொல்றத கேளு, நீ போ உங்க அண்ணன் கிட்ட போய் என்னன்னு மட்டும் கேளு போ.
ம் சரி.
அண்ணாச்சி, நேற்று மத்தியானம் ஆர்டர் போட்ட சக்கரை மூட்டை இன்னும் வந்து சேரல. இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் 10 தரம் கால் பண்ணிக்கிட்டு இருக்கணும்னா எப்படி? உங்களுக்கு லோடு மேன் இல்லைன்னா என்கிட்டயாவது சொல்ல வேண்டியதானே? நான் டெம்போ அனுப்பி எடுத்துக்குவேன்ல. வியாபாரத்துக்கு இதெல்லாம் அழகா சொல்லுங்க மாமா. இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள லோடு வந்தாகணும் அண்ணாச்சி, வச்சிடுறேன். என்னடா அம்மாவுக்கு ஃபோன் போட்டு சொல்லிட்டேன் மாமா. சொல்லிட்டேன்னா போய் வேலையை பாரு. இல்ல மாமா, உங்ககிட்ட சொல்லணும்ல, அதான் வந்தேன். ஒன்னொன்னுக்கும் 10 தடவை கடைக்குள்ளேயே நடந்துகிட்டு இரு, என்ன வேலை ஒழுங்கா பார்த்த மாதிரி தான். இல்ல மாமா, கடையில ஆள் இல்ல அதான். டேய், கடையில ஆள் இல்லைன்னா மிளகு சீரகம் சோம்பு எல்லாம் பேக்கெட் போட்டு வைடா. கூட்டம் அதிகமா இருக்கும்போது டக்கு டக்குன்னு எடுத்து கொடுக்க வசதியா இருக்கும்ல. ஒண்ணுன்னா நான் சொல்லிக்கிட்டே இருக்கணுமா உனக்கு? ஆ சரிங்க மாமா.
என்னே
என்ன?
கூப்பிட்டு விட்டீங்கல்லண்ணே?
இல்ல மாமா, நீங்க சொன்ன மாதிரியே தான் நான் எங்க அம்மா கிட்ட சொன்னேன். அப்பாவை தான் வர சொல்லி மாமா சொன்னாருன்னு சொன்னேன். எம்மா என்னம்மா, அப்பாவை தானம்மா வர சொன்னாருன்னு சொன்னேன்.
ஆமையா ஆமையா இரு. என்ன
சொல்லு.
என்ன விஷயம்னு உங்க மச்சான் கேட்டுட்டு வர சொன்னார் என்னே.
ஏன் அந்த துறை வந்து கேட்க மாட்டாராமா அத?
என்ன அவர் இப்பதானே வந்தாரு, கையக்கால கழுவிட்டு சாப்பிட உட்கார போனாரு. அதான் என்கிட்ட என்னன்னு கேட்டுட்டு வா உங்க அண்ணன் கிட்ட போய் அப்படின்னாரு. அதானே வந்தேன்.
எப்படி?
இப்பதானே தோட்டத்துல இருந்து வந்தாரு சாப்பிட்றதுக்காண்டின்னு. கையை காலை கழுவிட்டு சாப்பிட உட்காந்துருக்கேன், அதுக்குள்ள நீ போய் உங்க அண்ணன் கிட்ட என்னன்னு கேட்டுட்டு வான்னு சொன்னாரு.
ஓஹோ சரி உட்காரு.
என்னண்ணே?
உட்காருன்னு சொன்னேன். என்ன பட்டுக்கம்பளம் வரைக்கணுமா?
ஆஹா வேண்டாம்னே உட்காந்துட்டேன்.
உனக்கு என்ன? ஒண்ணும் இல்ல மாமா, இந்த பாக்கெட் போட போறேன். எங்க அப்பன் செத்தான் அன்னைக்கு. எப்ப என்ன வெயிலு, என்ன வெயிலு! அடிக்கிற வெயிலுக்கு கஞ்சி, மோர் சாதம், தயிர் சாதம் இப்படித்தான் சாப்பிடணும் போல. சூடா சாப்பிட்டாலே வேத்து ஊத்தி தள்ளுது. தோட்டத்துல இருந்து இங்க வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு போக முடியுதா? மனுஷன் வேத்து வேத்தே வெயிட்டு குறைஞ்சிருவேன் போல. இவ வீட்லயே தான் உட்காந்துருக்கா. ஒரு நட தோட்டத்துக்கு நடந்து வந்து சாப்பாடை கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிருவா. ஏ பார்வதி, சட்டு புட்டுன்னு சோத்து போடு, சாப்பிட்டு கிளம்பணும், மல்லிகை மட்டும் பறிக்கணும்.
ஏ பார்வதி, மருமக பிள்ளை, என் மக எங்க இங்க இருக்கா? அவளை தான் கடைக்கு அனுப்புனீங்களே. கடைக்கு அனுப்புனா? நான் எப்ப அனுப்புனேன்? உங்க மாப்பிள்ள உங்களை கூப்பிட்டு விட்டதுக்கு என் மகளை போய் என்னன்னு காட்டு வர சொன்னீங்கல்ல. இந்த வேலைக்கு செத்தவன் இன்னமா போயிட்டு வராம இருக்கா? எம்புட்டு நேரம் ஆச்சு. நானே போய் ஒரு குட்டி குளியல போட்டுட்டு வந்துட்டேன். போன போட்டு என்ன ஏது எப்ப வருவான்னு கேளுங்க மருமக பிள்ளை. இவன் இன்னைக்கு வந்து எனக்கு சோத்த போட்டு நான் சாப்பிட்டு தோட்டத்துக்கு கிளம்பி மல்லிகை மட்டும் பறிச்சு அனுப்புன மாதிரிதான்.
என்னே.
என்ன என்ன சத்தம் அது?
போன் அடிக்குதுண்ணே.
போன் சவுண்டா அது? எங்க கையில போனை காணோம்?
ஜாக்கெட்டுக்குள்ள வச்சிருக்கேனே, கையில வச்சிருந்தா அங்கன அங்கன மறந்து போய் வச்சிடுறேன், தொலைஞ்சு போகுது. அதான்.
விளங்கிரும். போனை வைக்கிற இடமா அது? கேன்சர் வந்து செத்துக்கிட்டு போயிடாது. எடுத்து பேசு. வேற எங்கேயாவது வச்சு பழகு போனை. டெக்னாலஜி என்னதான் டெவலப் ஆனாலும் இந்த பொம்பளைங்க மட்டும் இன்னமும் இந்த விஷயத்துல டெவலப் ஆகாம தான் இருக்காங்க.
என்னை போன் திரும்ப திரும்ப அடிக்குது.
எடுத்து பேசுன்னு சொல்றேன்ல.
ஆ சரிங்கண்ணே. ஹலோ.
ஏய் இந்தாடி, இந்த 4 வீடு தள்ளி இருக்கிற உங்க அண்ணன் கடைக்கு போயிட்டு வர்றதுக்கு மட்டும் நேரமாடி. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அங்க போய்?
ஏங்க உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
உட்காந்துக்கிட்டு இருக்கியா? இங்க ஒரு மனுஷன் பசியில உட்காந்துக்கிட்டு இருக்கான், வந்து சோத்த போடாம அங்க போய் என்ன உக்காந்துக்கிட்டு இருக்க?
ஏங்க எங்க அண்ணன் உட்கார சொன்னாருங்க, உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
உங்க அண்ணன் கூப்பிட்டு விட்டாரு, என்னன்னு கேட்டுட்டு வரேன்ட்டு தானே போனேன். என்னன்னு கேட்டையா?
ஏங்க அதை கேட்டதுக்கு தான் உட்கார சொன்னாரு.
ஆஹா, உங்க அண்ணன் ஒண்ணு என்ன விஷயம்னு சொல்லி கிழிக்க வேண்டாம், எந்திரிச்சு வா.
இந்த கேக்குறேங்க. என்ன அவர் வர சொல்றாரு.
நீ ஒன்னும் போய் கிழிக்க வேண்டாம், இங்கேயே உட்காரு.
ஏங்க அங்க வந்து நான் ஒன்றும் கிழிக்க வேண்டாமா, இங்கேயே உட்காந்துருக்கணுமா?
ஏய் ஏய் ஏய்,
என்னை கத்துறாருனே.
கத்திக்கிட்டே கிடக்கட்டும், நீ போனை கட் பண்ணு.
ஏங்க போனை கட் பண்றேன்.
ஏய் ஏய் ஏய், இந்தாடி இரு.
என்னங்க எங்க அண்ணன் இங்க உட்காந்துருக்க சொல்றாருங்க?
இங்க நான் பசியில உட்காந்துருக்கேன்டி, வந்து சோத்த போடு.
ஏங்க சோத்து பானையை நிமித்து வச்சுட்டேன், குழம்பு காய் எல்லாம் இருக்கு, போட்டு சாப்பிடுங்க. நான் இங்க உட்காந்துருக்கேன்.
அடியே அடியே, என்னக்கடி நான் நானா போட்டு சாப்பிட்டுருக்கேன், வந்து சோத்த போட்டுட்டு அதுக்கப்புறம் போய் உட்காரு.
என்ன போய் எங்க வீட்டுக்காரருக்கு சோறு மட்டும் போட்டுட்டு வந்துடட்டா?
உன்னை போனை கட் பண்ண சொன்னேன்.
ஏங்க எங்க அண்ணன் போனை கட் பண்ண சொல்றாரு, நான் கட் பண்றேன். என்ன கட் பண்ணிட்டேனே.
சந்தோஷம், உட்காந்துரு.
ஆ சரிங்கண்ணே.
போனை கட் பண்ணிட்டா மாமா, வரவும் மாட்டாளாம். வந்து சோத்த போட்டுட்டு போடின்னா வரமாட்டேங்கிறா. உங்க மகன் அங்க பிடிச்சி உட்கார வச்சிருக்காரு என் பொண்டாட்டிய. நீங்க தானே இப்ப அனுப்பி விட்டீங்க. ஷோ, தெரியாம அனுப்பிட்டேன். உங்க பிள்ளை குணம் தெரிஞ்சும் தெரியாம அனுப்பிட்டேன். நீங்க போய் என் பிள்ளைகிட்ட என்னன்னு கேட்கற வரைக்கும் அவன் தங்கச்சியை இங்க அனுப்ப மாட்டான். ஒண்ணு நீங்களா சோத்த போட்டு சாப்பிட்டு தோட்டத்துக்கு கிளம்புங்க, இல்லைன்னா மரியாதையா போய் என்னன்னு காட்டு வந்துருங்க. சரி, போய் தொலைகிறேன். ஏய், உன் பிள்ளைக்கு சாப்பாடு கொண்டு வரலையா?
என்ன அவன் இப்போ போன் போட்டான்லனே, கேட்டேன் கொண்டு வருவாயா அப்படின்னு. இல்லைம்மா எனக்கு பசிக்கல, நான் சாயங்காலம் போல சாப்பிட்டுக்கிறேன்னா. சாயங்காலமாக கொண்டு வரேன்னே. தக்காளி குழம்பு வச்சு கேரட்டை வதக்கி வச்சிருக்கேன்.
நீ என்ன குழம்பு வச்ச என்ன காய் வச்சேன்னு கேட்டனா? கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லி பழகு.
ஆ சரிங்கண்ணே.
ஆ பார்வதி, என்ன குழம்பு வச்ச மத்தியானத்துக்கு?
தக்காளி குழம்புண்ணே, உங்க மச்சானுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆஹா.
மாப்பிள.
நான் தான். என்ன?
கூப்பிட்டு விட்டுருந்தீங்களாம், வர சொன்னீங்களாம்.
எது என்னது?
இவன் தங்கச்சியை கட்டிட்டு நாய் படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கேன். இப்ப இவன் போக்குக்கு நான் போகலைன்னா என் பொண்டாட்டி அனுப்பவே மாட்டான். நானும் சாப்பிட்டுக்கிட்ட மாதிரி தான் இன்னைக்கு தக்காளி குழம்பு வேற வச்சிருக்கா. மாப்பிள்ள ஏதோ விஷயம் பேசணும்னு மாப்பிள்ள, என்ன விஷயம் மாப்பிள்ள?
இத முதல்ல வந்து கேக்குறதுக்கு உனக்கு என்ன கேடு?
நானே அப்பதான் தோட்டத்துல இருந்து பசியோட சாப்பிட வந்திருந்தேன்.
ஆ இப்போ சாப்பிட்டியா?
எங்க சாப்பிட விட்டீங்க? அதான் என் பொண்டாட்டியை கூட்டிட்டு வந்து இங்க உட்கார வச்சுக்கிட்டீங்கல்ல.
நானா இவளை இங்க வந்து உட்கார சொன்னேன்?
நான் தான் அனுப்பி விட்டேன். தப்பு தான். என்ன விஷயம்னு சொல்லுங்க.
உன்னை தோட்டத்துல இருந்து வந்ததும் பசியோட வந்து என்ன பாருன்னு சொன்னனா, சாப்பிட்டுட்டு வந்து என்ன ஏதுன்னு கேட்டிருக்கலாம்ல. அதென்ன உன்னை கூப்பிட்டா உன் பொண்டாட்டி அனுப்பி விடுறது? உன்னை கூப்பிட்டா நீ வந்து என்னன்னு கேட்டு பழகு. இப்படிதான் யாராவது உன்னை கூப்பிட்டு விட்டா உடனே என் தங்கச்சி அனுப்பி என்னன்னு கேட்க சொல்லுவியா? விட்டன்னா பாரு செவுல்ல ஒரு அறை.
தப்பு தான் மாப்பிள்ள, மன்னிச்சுக்கிடுங்க. சரி என்ன விஷயம்னு சொல்லுங்க.
நீ ஆர்டர் போட்ட உடனே எல்லாம் என்னால சொல்ல முடியாது. பசிக்குதுன்னு சொன்னேல, போ போய் சாப்பிடு. சாயங்காலமா தோட்ட வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுல வந்து என்ன பாரு.
சாயங்காலம் வந்து பார்க்கவா? அப்படின்னா எதுக்கு இப்ப இவ்வளவு அக்க போற கூட்டுறீங்க?
சாயங்காலம் வீட்டுல வந்து என்ன பாருன்னு. பசிக்குதுன்னுல போ போய் சாப்பிடு. பார்வதி போ போய் உன் புருஷனை பாரு போ.
வாங்குங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
ஏய், உங்க அண்ணனுக்கு என்ன பார்த்தா எப்படி தெரியுது? பைத்தியக்கார மாதிரி தெரியுதா?
ஏங்க நான் தான் சொன்னேன்லங்க, அவர் கூப்பிட்டு விட்ட உடனே வந்து என்னன்னு கேளுங்க, இல்லைன்னா சாப்பிட்டாலும் நீங்க வந்து கேட்டிருக்கணும். என்ன எதுக்குங்க அனுப்பி விட்டீங்க?
ஏய்
என்னங்க மாப்பிள்ள?
சாயங்காலம் நீ வர்றதுக்கு ஒரு 6:30 மணி ஆகுமா? வீட்டுக்கு வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பைபாஸ்ல இருக்கிற அருணாச்சலம் கடைக்கு போவோம்.
போய்
ராமகிருஷ்ணன் அண்ணாச்சி அங்க வர சொல்லியிருக்கேன். நம்ம ரெண்டு பேரும் போய் பேசுவோம்.
அவர்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு என்ன இருக்கு?
அவர் பொண்ணுக்கு அவசர அவசரமா மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்காராம். போய் என்ன ஏதுன்னு பேசிட்டு வருவோம்.
அவர் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்தா பாத்துட்டு போகட்டும், அதுக்கு எதுக்கு நான் போய் பேசணும்?
ஏய் பார்வதி, இங்க வா, இந்த பக்கமா வா.
இருங்க மாப்பிள்ள இருங்க. இப்ப என்ன சாயங்காலமா போகணும் அவ்வளவுதானே. வாரேன் 6:30 மணிக்கு போவோம்.
போ போய் சாப்பிடு போ.
என் பொண்டாட்டி அவங்க அண்ணன் கிட்ட இருந்து காப்பாத்துறதே எனக்கு பெரிய வேலையா இருக்கு. வாடி வந்து சோத்த போடு. இந்த ஒத்த வார்த்தையை சொல்லி விடுறதுக்கு மும்புட்டு அக்க போரு.
என்ன போயிட்டு வரேன்னே.
கிளம்பு கிளம்பு.